ஒரு யூடியூப் வீடியோடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த ப பழைய கால இந்த சாதிகள் பற்றி தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் இப்போ இந்த இந்தியாவில் பார்த்தால் இந்த எம்ஜிஆர் தான் இதை எழுதி கொடுத்துருப்பான். என்னது இந்த ஒவ்வொரு குலோத்திர கட்டமைப்பு எது எது எதுக்குள்ள பெரும் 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 பெரும்ண்டு அவர் தனக்கு தெரிஞ்ச மாதிரி கொடுத்துருக்கிறார். நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிற வந்து இந்த சான்றோர் குல நாடார் பிரிவு தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சரி, இப்போ இந்த வகையில் பார்க்க வழிகிட்டால் இனி ஒரு அப்கிரே ஒரு குரூப்புன்ட்டு அப்கிரேட் வரும். ஒரு குரூப்பில் இருக்கா அதுக்குள்ள வார உபபிரிவு இவ்வாறு தான் போகும். அப்போ நீங்கள் இந்த இதுகளை பார்க்கின்ற பொழுது, அதாவது இந்த இந்த சேரன் சோழன் பாண்டியன் இவையில் எதுக்குள்ள இருந்தார் சான்றோர் குல நாடார் தான். இது வந்து வெப்சைட்டில் இருக்குது. வெப்சைட்டில் யாரும் எழுதலாம்னு சொல்லி யோசிக்கலாம். இப்போ இது வந்து மரபணு ரீதியாகவும் நிரூபிக்கப்பட முடியும். அடுத்தது இப்படி வருகின்ற பொழுது இதில் முதலாவது ஸ்டெப் வந்து ஈழவர். இந்த ஈழவர் அவர்களுடைய பேரடிகள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் இந்த ரத்னம் ரத்தினம் என்று சொல்லி வரும், ரத்னம் என்று சொல்லி சில பேர் எழுதுவார்கள். அப்புறம் இந்த ஈழவருக்குள்ளே சில சில பிரிவுகள் இருக்கின்றது. அப்புறம் இந்த ஈழவர் இன்னொரு அப்கிரேடு பேர் சேவகர். அதாவது இந்த பழைய காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றர் பணி அது இதுன்னு சொல்லி செஞ்சிருப்பார்கள். சரி, இந்த பணிக்கரண்டு வருகின்ற பொழுது இது ஒரு அப்கிரேட், இது ஒரு படையணி அப்கிரேட். இது இதில் வந்து பார்த்தால் வேளாளன் வரலாம், பள்ளன் வரலாம், புறகுடியல் வரலாம். சரி, இந்த பணிக்கரண்டு வருகின்ற பொழுது இப்போ இந்த அப்கிரேட் நீங்கள் எப்படி பா பார்க்குறேன்னு பார்த்தால் இப்போ ஒரு வகுப்பறையில் வந்து குறிப்பிட்ட புள்ளிகள் இருக்குது. இப்போ நாங்கள் இல்ல விளையாட்டு போட்டிக்கு போகிறோம். இல்ல விளையாட்டு போட்டிக்கு போகின்ற பொழுது அங்கே மூன்று இல்லை நாலு இல்லங்கள் இருக்கும். ஆனால் அவை எங்கே இருந்தேன் என்றால் ஒரே ஒரு இடத்துல இருந்தவை. ஆனால் என்ன செய்யுது, நாலா பிரிவு. உதாரணத்துக்கு சும்மா பார்ப்போம். இப்போ சும்மா கம்பன், வள்ளுவன், அங்கால புகழேந்தி, மற்ற வேறு இன்னொரு இல்லம் ஒன்று பார்த்தா அப்போ நாலு இல்லம் இருக்குது. சரிதானே? ஆனால் அது எங்கே இருக்குது என்றால், சரி இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த விஷயத்தை பார்க்கணும்னா, சரி ஒரு ஆண்டு ஏழுண்டு பார்த்து கொண்டால் அந்த ஆண்டு ஏழு புள்ள என்ன செய்ய, ஆண்டு ஏழு ஒரு குறிப்பிட்ட வகுப்பில் இருந்த புள்ள என்ன செய்ய போகுது, இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டு பிரித்து விடைக்கு நாலு பக்கம் சிதறுது. சரிதானே? ஆனால் இப்போ எங்கே இருக்கிறோம், ஸ்போர்ட்ஸ் மீட் முடிஞ்ச அப்புறம் வகுப்பறையில் இருக்கிறோம், புறாவே தங்குற வீடுகளுக்கு போய் இருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இதுகளும். சரிதானே? அடுத்த பார்க்க இந்த படிக்கிறதுல இந்த அடுத்த ஸ்டெப் வந்து சிங்கவளவன். அதாவது வந்து நீங்கள் இந்த வளவன் என்று சொல்லி இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது வந்து நாங்கள் இந்த இந்த தேவார இந்த பாட்டுகள் இருக்குது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் வரும் பாட்டு வரி வளவர் கோன் பாவை, வளவர் கோன் பாவை பழைய காலத்தில் எழுதியிருந்தது. வளவர் கோன் பாவை. நீங்கள் தேவாரத்தில் பாருங்கள், சரிதானே? தேவாரம் வந்து பழைய காலத்தில் பாடப்பட்டது, சரிதானே? அது புதுக்காலம் இல்லை. நீங்கள் இதில் இந்த இப்போ இதில் போட்டிருப்பாங்க நத்தார் படைன்னு சொல்லி, நத்தார்ன்னு சொல்லி ஒன்றும் இல்லை, நாட்டார் படை, நாட்டார் படை நாணன் பசுபேரிந்தனை கவுள்வாய் நத்தார் என்று சொல்லி அங்கே கிறிஸ்மஸ் பண்டிகை வந்து அந்த பாட்டிலே பாடப்படவில்லை. வடிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாட்டார் படை, நாட்டார் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது, சரிதானே? இந்த நாட்டார் சுருக்கிற வடி வந்த நாடார். இது எப்படி என்றால் இப்போ நாங்கள் சொல்லுகிறோம் தானே, இப்போ இந்த குன்றவரண்டு இருக்கின்ற ஒரு சமூகம், அந்த குன்றவரை நெடுக நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த இன்னென்ன மருவி குறவரான மாதிரி இந்த நாட்டார் சில இதில் பற்றி இப்போ சமூக கல்வி வரலாறு புத்தகங்களில் வேணா எழுதியிருப்பான், சரிதானே? ரைட். ஆக அதற்காகத்தான் நான் இந்த விஷயத்தை இந்த வீடியோவோட சொல்ல வருகின்றேன். சரி, அடுத்தது இந்த சிங்கவளவன் அப் நாங்கள் சிங்கவளவன் என்று பார்க்கின்ற பொழுது இந்த ஜாதவன் ஆயன் இடையன், சரி, அது முன்னுக்கு வரும். இந்த சிங்கவளவனுக்கு அடுத்த வருகின்ற வந்த கோன் என்று சொல்லுகின்ற கோணார் என்ற சமுதாயம் அது இங்கே இருக்கிறது, சரிதானே? இந்த சிங்கவளவன் அப்கிரேட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசிகர், பண்டாரன், தம்பிரான். இந்த தேசியர் என்று பார்க்கின்ற பொழுது சித்த மரபு, நீங்கள் சொல்லுவீர்கள் சித்தர் என்று சொல்லி, அந்த சித்த மரபினர் தான் இந்த தேசிகர். அடுத்தது இந்த பண்டாரம் ஒன்று வருகின்ற பொழுது நாங்கள் பார்த்தால் இதுக்கு சித்தர் இருக்கிறோம், அரசர் இருக்கிறோம், போர் வீரர் இருக்கிறோம். இப்போ இந்த பண்டாரத்துக்கெல்லாம் வரப்போ இந்த ஐயர் என்று சொல்லப்படுகின்ற அவரும் வந்து இந்த பண்டாரத்துக்கெல்லாம் வரப்போகிறார். இனி இந்த த புற பண்டாரத்துக்கு தனி கிளாசிஃபிகேஷன் இருக்குது. பண்டார தனி அந்த அதுக்குள்ளே வார உபபிரிவுகள். இதுக்குள்ள பார்த்தால் அரசர் காலத்தில் அரசராக இருந்திருக்கோம், போர் வீரராக இருந்திருக்கிறோம். மற்ற இந்த களஞ்சிய பொறுப்பாளர், ஒவ்வொரு களஞ்சிய பொறுப்பாளர் ஆண்டி பண்டாரம்னு சொல்லி இன்னொரு குரூப் இருக்குது. மற்ற இந்த ஆண்டி பண்டாரத்துக்கிட்ட தான் வேணும் இந்த ஜோயிஸ்வரன் சொல்லுகின்ற ஒரு இனம் ஒன்று இருக்குது. அதான் வந்து நீங்கள் இந்த கிராமம் வழியில் கேட்டு பார்த்தா தியாகம்பட்டின்னு சொல்லுவார்கள். இந்த வேர்ட்ஸ் வந்து தியாகம்பட்டின்னு சொல்லுவார்கள். அவர்கள் ஜோயிஸ்வரன் சொல்ல வைக்கும். இப்போ பேரடியை பார்த்தால் இந்த ஜோகன் அப்படி இப்படின்னு சொல்லி பேர்கள் வேறு நீங்கள் அவதானித்திருப்பீர்கள் இல்லை? ரைட். இதுவும் ஒரு பண்டார வகுப்புக்குள்ள வருகின்ற ஒரு இதுதான். இந்த பழைய பழைய காலத்தில் பார்த்தா நீங்கள் இந்த ந நவகண்டம் அரிகண்டம் இப்போ இவ்வாறு இருக்கின்ற இந்த செயன்முறைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு இனம். அதாவது இந்த அரசர் இந்த படைகளுக்கு போகின்ற போது, அதாவது சும்மா போர் நேரத்தில் வந்து இந்த அரிகண்டம் நவகண்டம் செய்யப்படுவதில்லை. வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது வந்து இந்த போர் படையான அரசருடன் கிளம்புகின்ற பொழுது மாத்திரம், அதாவது பெரிய யுத்தம் ஒன்று போய்க்கல என்ன நடக்குன்னா பழைய காலத்தில் இந்த அரிகண்டம் நவகண்டம் வந்து இங்கே நிகழ்ந்தது. அரிகண்டம் என்றால் என்ன, நவகண்டம் என்றால் என்ன? இந்த அரிகண்டம் என்று சொல்கிற வந்து இந்த கழுத்தை ஒரே வெட்டில் வெட்டுறது. அவர் தானே தன்னுடைய கழுத்தை இந்த ஊருக்காகவும் இந்த அரசருக்காகவும் சொல்லி நேர்ந்து அவரே வெட்டுவார். அதே மாதிரி இந்த நவகண்டம் என்றது ஒன்பது துண்டுகளாக வெட்டுதல். நவகண்டம் ஒன்பது ஒன்பது துண்டுகளாக வெட்டுதல். சரிதானே? இந்த ஒன்பது துண்டுகளாக வெட்டுகின்ற பொழுது இந்த கை கால் கடைசிலாம் கழுத்து வரும். அது அதுக்கிடையில் இந்த இந்த கால் பாதம் இந்த கால் இந்த இதுகள் அப்படின்னு சொல்லி அந்த அதில் வெட்டுற படிமுறை வரும். சரிதானே? இது பழைய காலத்தில் இருந்தது. நான் இந்த யாழ்ப்பாண ராச்சிய கதைகள் சொல்லி கொண்டு வருகின்ற பொழுது இது வந்து ஆறால் நிறுத்தப்பட்டது. இந்த நவகண்டம் அரிகண்டம் என்று சொல்லுகின்ற இது வந்து ஆறால் நிறுத்தப்பட்டது. யார் இதை நிறுத்தி விட்டவர்? இதை நிறுத்துவதற்கு காரணமாக இருந்தது யார்? இல்லாட்டில் இப்போ மக்கள் வந்து இதே மாதிரி சும்மா இப்போ என்னது கோயிலில் பூசைக்கு ஆடை இருக்கிற மாதிரி அறுத்து விட்டுருவாங்க ஒரு மனுஷனை பிடிச்சி. சரிதானே? இது ஒரு பாவமான காரியமாக அந்த நேரம் மனுஷர் விளங்கையில் சரி நாட்டுக்கு ஒரு ஆள் சாகணும்னு சொல்லி இப்போ போர்க்களத்தில் போய் சாகிற வேறு, போர்க்களத்தில் போய் சாகிறவனை நாங்கள் வீரன் சொல்லுவோம். பழைய காலத்தில் மாவீரர் வீரன் இப்படி சொல்கிறோம். ஓமா இல்லையா? தயவு செஞ்சு நீங்கள் இந்த இண்டையிலிருந்து விளங்குங்கள். சரிதானே? எங்களுக்கு இங்கே சிதம்பர ரகசியம் பண்ண சிதம்பர சக்கர சக்கரம் ஒன்றும் வேண்டாம். ஏனென்றால் எங்களுக்கு தேவை இங்கே தமிழன் ஒரு வாழ்க்கை முறை தான் வேணும். அதை விட்டுட்டு அரசன் கொடுத்த பட்டம் அது இதுக்கு அடிபட்டு கொண்டு தயவு செஞ்சு திரியார்கள். எல்லாரையும் காணுங்கள், கதையுங்கள், சந்தோஷம் மனம் விட்டு பழகுங்கள், கதையுங்கள். நீங்கள் மனம் விட்டு கதைக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். நான் யார் என்ற கேள்வி வரும். தயவு செய்து உணருங்கள். இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் நான் அப்லோட் பண்ணுற காரணம் வந்து இருபதாவது இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலே இவ்வளவு காலமும் எப்படி மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்றது வேறு பிரச்சனை. இனிமேல் நாங்கள் எவ்வாறு வாழப்போகிறோம், எங்களுடைய எதிர்கால சந்தை எவ்வாறு வாழப்போகின்றது என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே தான் நான் இந்த இந்த விஷயத்தை நான் இப்போ கொண்டு வருகிறேன். இந்த சரி, இப்போ இந்த பண்டாரம் ஒன்று வரைக்கும் அதுக்குள்ள வைராய பண்டாரம்னு சொல்லி ஒரு குரூப் இருக்குது. இந்த வைராவி அவைன்ற தொழில் என்னென்னா, இந்த கோயிலில் வந்து களஞ்சிய பொறுப்பாளர் இருப்பினும் இவ வந்து இங்கே பர்ஃபெக்டாக இந்த கோயிலில் வந்து இந்த களஞ்சிய பொறுப்பு வேலையை செய்கின்ற பொழுது இதில் பெஸ்ட்டாக ஒரு ஆள் இருக்கிறாள் தான் அரண்மனை களஞ்சிய பொறுப்பாளராக மாற்றப்பட போகிறார். சரிதார், அவருக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது. இப்போ ஒரு இதுக்குள்ள வந்து களவெடுக்க வந்தால் அவரே வெட்டலாம் அந்த மாதிரி ஒரு பழைய காலத்தில் ரைட்ஸ் இருந்து ஆக ஏழா கட்டத்தில் இவன் களவெடுக்கிறான் திருடுறான்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்கின்ற பொழுது அவருக்கு வெட்டும் உரிமை கூட இருந்தது. ஏனென்றால் இதில் தான் வந்து டேக்ஸுகள் அடங்கி இருக்குது. இது வந்து அரண்மனைக்குள்ளே இருக்கிற களஞ்சிய பொறுப்பாளர்ன்றா அதான் அரசன் கலெக்ட் பண் பழைய காலத்தை சேமித்து வைத்த டேக்ஸ். அதை க களவெடுக்க வந்தால் யாரும் அடிப்பன் தானே. ஏனென்றால் அது மக்களுக்கு அதிலேருந்தான் மக்களுக்கு இந்த போர் வீரருக்கு போர் அரண்மனை போர் வீரர் வந்து பழைய காலத்தை சாப்பாடு கொடுத்ததும் இந்த டேக்ஸ்லேயே இருந்தான். வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். சரிதானே? ரைட்.
அடுத்த இந்த ஆண்டி கொஞ்சம் கீழே அகோரியன்னு சொல்லி வேறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த இந்தியாவில் அப்படி இப்படின்னு சொல்லி, அது கொஞ்சம் குறைவு. ஆனால் எல்லாரும் மனுஷர் தான், எல்லாரையும் கண்டால் கதையுங்கள், சரிதானே? ரைட். இந்த போர் அரசர், இந்த போர் வீரர் என்று வருகின்ற பொழுது இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த பண்டாரத்தின் ஒரு அப்கிரேட் ஒன்று வரும். இதுக்குள்ள ஃப்ரண்ட் லைனில் இருந்தாக்களை சொல்கிறோம் பூதப்படைன்னு சொல்லி பழைய காலத்தில் சொல்லி வச்சிருந்தாங்க பூதப்படை என்று. அதாவது வந்து நீங்கள் இந்த தேவாரத்தில் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பூதப்படையுடன் பொழிய வருவர் அப்படி ஒரு லைன் வரும். ஒரு இந்த என்னது இந்த நரிகள் பரிகளாயினு சொல்லி நீங்கள் ஒரு கதை ஒன்று படிச்சிருப்பீர்கள். இந்த பாண்டிய காலத்து கதை என்று சொல்லி இந்த சமய புத்தகத்தில் ப படிச்சிருப்பீர்கள் பிள்ளைகளே, பெரும் மக்களே நீங்கள் படிச்சிருப்பீர்கள். அந்த அதில் வருகிற பூதப்படையுடன் பொழிய வருவார் என்று சொல்லுகிற அந்த லைன் இருக்குதானே, அந்த படை அதாவது வந்து முந்தி பழைய காலத்தில் இந்த தளபதியாளர் முன்னுக்கு போகின்ற பொழுது சரி அரசர் கொஞ்சம் பின்னுக்கு வருவார், இந்த அரசனை வந்து கார்ட் பண்ணி கொண்டு போகிற படை முதலாவது ஃப்ரண்ட் லைன் படை, அதாவது முன்னுக்கு போகிற படை, சரிதானே? இப்போ அரசருக்கு இங்கே சைட் பண்ணிடும், இங்கே ஃப்ரண்ட்டும் பண்ணிடும், தளபதி போகிற இங்காலையும் சைட் பண்ணிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த நயனாரில் மூன்று பிரிவு இருக்குன்னு சொல்லி அது விளங்கி விளங்கப்படுத்தி இருக்கிறேன். வேளாளர் நாயனார், அடுத்த ஜாதவ நாயனார். அது இப்போ நான் சொல்லுவேன் தான், இப்போ இப்போ ரேங்க் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி போடுற நேரம் ஒன்று வேளாளர் நாயனார், ரெண்டு ஜாதவ நாயனார், மூன்றாவது வன்னிய நாயனார், சரிதானே? இப்போ சில வெப்சைட்டில் வன்னியரை பற்றி போட்டிருப்பார்கள். அந்த வன்னியரை பற்றி அதுக்குள்ளே நய நயினார் ஒரு கிளாசிஃபிகேஷனாக இருக்கிறது. நயினார் இதுக்குள்ளே மட்டும் கிளாசிஃபிகேஷன் சொல்லி வரையில பார்க்கோமன்னு சொல்லி இன்னொன்று வருகின்றது. இந்த நத்தமான் மலையமான் சுருதிமான் என்று வருகின்ற அந்த வேளிரன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அது வந்து இந்த சோழ சேரர் பாண்டியர் இதை விட்டு விலத்தி ஒரு இடம் தாங்கள் உருவாகிற வேளிர் என்று சொல்லி அதில் அந்த வேள்பாரி கதை என்று சொல்லி ஒன்று வரும், அதை விடுவோம், சரியா? அதில் வருது வேளிர். இப்போ இதுக்குள்ள என்ன பிரச்சனை என்றால் நாலு இந்த ஒரே அமைப்புள்ள சொல்லுகள், வேளார் என்றது வேறு, வேளிர் என்றது வேறு, வேளாளர் என்றது வேறு. இதுக்குள்ள வருகின்ற வெள்ளாளர் என்றது கடைசி அப்கிரேட்டான மனுஷர். இப்போ நீங்கள் வேளாளர் என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் தோட்டம் செய்வார்கள், தெரிந்தார், இது படைக்கும் போயிருந்தார்கள். வடிவாக புரிந்து கொள்ளுங்கள், சரிதானே? இப்போ மெயின் கிளாசிஃபிகேஷன் இதுதான். இதில் இருந்து இதுக்குள்ள என்ன எங்கே பிரியுது, இதுக்கு எங்கெங்கே பிரியுது, ரைட்.
இப்போ இந்த ஈழவரும் இந்த சிங்கவளவனும் இணைந்த இனம் இருக்குது. சும்மா நான் பேர்கள் சும்மா சொல்லி போட்டு போகிறேன். இப்போ ஈழவர் கோணன்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது ஒரு சிங்களவனுக்கு. அப்போ பழைய காலத்தில் ஒரு ஈழவன்லேருந்து அவன் அப்கிரேட் ஆகி இந்த கோன், அதாவது வந்து ஈழவராக இருந்திருக்கிறான், படையணி ஈழ ஈழ ஈழவனாக இருந்திருக்கிறான். சரியா? அவன் என்ன வேலை செஞ்சிருக்கிறான் என்றால் பழைய காலத்தில் ஆடு மாடுகள் மேய்ச்சிருக்கிறான். ரெண்டா தான் இந்த ஜாதகம் அமைப்போட வரும். புறவை பார்த்தா இந்த அதில் வந்து கொஞ்சம் டார்கெட் பண்ண ஆளுக்கு கோணன்னு சொல்லி பட்டம். ஆரம்ப காலத்தில் வந்து இந்த கோணன்னு சொல்லி இந்த முதல் குன்றவர் இப்படியே மலையிலிருந்து வர்ற இடையர்ன்னு சொல்லி இதில் வரைக்குள்ளே அரசர் காலம் தொடங்குது. ஆனால் அந்த நாகரிகம் அடையாத முதலாவது ஸ்டார்டிங் போய் அங்கே வருது. அந்த இடையராக இருக்கின்ற அந்த இதில் ஒரு கடைசி கட்ட ஒரு இதெல்லாம் வருகுது. என்ன வருகுது? ஒரு அரசராகின்ற ஒரு ஒரு குழுவுக்கு தலைவராகின்ற ஒரு இது வருது. அப்போ முதலாவது இந்த பாண்டிய மரபு சின்னமாக எது வருகின்ற என்று பார்த்தால் பாண்டிய மரபு சின்னம். அதாவது வந்து முந்தி தமிழர்கள் எல்லாருமே பாண்டியர் சார் குடிதான். இந்த சோழன் சேரன் மன்னன் வர்ற முதல்ல முழு பேரும் பாண்டியர் சார் குடிதான். சரிதானே? இப்போ இவ்வாறு வருகின்ற பொழுது பாண்டியன் என்ற பட்டம். அப்போ இவ்வாறு வருகின்ற பொழுது முதலாவது ஒரு கோல் தடி ஒன்று வருகிறது. ஒரு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த பாண்டியருடைய சின்னத்தில் இப்போ பார்த்திருந்தீர்கள் என்றால் ஒரு ஒரு கோல் ஒன்று, ஒரு வளைஞ்ச கோல் ஒன்று, ஒரு வளைஞ்ச கோல், ஒரு சுருளி உருவான கோல் ஒன்று வரும் தனியே. புற என்ன செய்யுது? இப்போ ஏதாவது பிரச்சனை அரசனுக்கு ஏதாவது பிரச்சனைன்ட்டா அந்த சனம் என்ன செய்ய போகுது? அரசனை விரும்பின கூட்டம் ஒன்று இருக்குதானே, அது கீழ் நோக்கி எங்கே ஒரு இடத்துல கொண்டு போயிடும். இப்போ அரசன் எங்கே போயிட்டான்? இடைநிலையத்திலேருந்து பல்நிலையத்துக்கு போயிட்டான். அப்போ ஆரம்பகால சங்க ஆரம்பகால சங்க ஆரம் அதாவது முதற் சங்கத்தில் இருந்த அந்த பாண்டியருடைய அந்த சமுதாயம் வேறு, புற பல்லநிலத்துக்கு இறங்கினபடியில் அவனுடைய சமுதாயம் வேறு. வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். பல்லநிலத்தில் வாழ்கின்ற அனைவரும் பள்ளர் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த பல்லனுக்குள்ளான் புற இந்த வேளாண்மை செய்ய செய்த தான் வேளாளர் என்று அறியப்படுகிறார்கள். ஆகவே இவனும் அவனும் அண்ணன் தம்பி கோத்திரந்தான். இதுக்கு நான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், ஏன் இவர்கள் பிரிந்து சென்றார்கள் என்று சொல்லி. ஒரு இந்த வேளாளுடைய மனைவி எழுதுகிற ஒரு அடிமை சாஸ்திரம் இதொண்டு அதால் பிரிந்து போன வரலாறு கிடக்கு. ஆனாலும் இந்த பாண்டியர் கொடுத்த இந்த என்னது இந்த அனல்வாதம் புனல்வாதம் என்று வரையில் இந்த என்னது ஆ கழுவேற்றம் இந்த சமணர்கள் இது இவ்வாறு சொல்லி வரலாறு வேறு. ஏன் பாண்டியர் கொஞ்சம் மதிப்பு தங்கள மதிப்பு இழந்து போனார்கள்னு சொல்லி இந்த கழுவேற்றம் எண்ணாயிரம் சமணர் இறந்து போன அந்த கதை ஒன்று வருகிறது. மற்றது இந்த இனி இந்த நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம் நாலு வித்தியாசமான குடிகள், பாணன், பறையன், கடம்பன், துடியன். இவர்கள் யார், இவர்களது தொழில்கள் என்னவாக இருந்தது என்பதை பார்த்து கொண்டு நான் உங்களுக்கு சொல்ல வருவது, எல்லா மக்களையும் கண்டால் கதையுங்கள், சரிதானே, அன்பாக பேசுங்கள். நாங்கள் தமிழர் என்று சொல்லி ஒரு பாதையில் தான் போக வேண்டும். இப்போ இந்த சிங்களவர்களும் இருக்கிறார்கள் தானே, அவன் மொழியால் சிங்களவன், இனத்தால் தமிழன். ஏனென்றால் இவர்களுக்கும் இதே பெயரடிதான் இருக்கின்றன. ஆனால் இந்த இலங்கையில் இந்த வடக்கு தெற்கு சண்டைகள் காரணமாக இவர்கள் மொழியை மாற்றியதன் காரணமாக, அதாவது இந்த விஜயன் அந்த எழுநூறு பேரோட வர்றான் தானே, அந்த அப்படி வரையக்குள்ள அவன் வந்து தமிழும் பாலியோடையும் வர்றான். இங்கே இருந்த தமிழ்ச்சரம். அப்போ இன் மற்றது இங்கே இருந்த மொழி ஈழு என்று சில பேர் சொல்லுகிறார்கள், அந்த காட்டு மொழி. இப்போ நாங்கள் ஒரு குழுவுக்குரியன்னு சொல்லி தமிழில் படிச்சிருப்போம் தானே. இந்த குழுவுக்குறி என்றால் இப்போ ஒரு ஒரு டீம் இருக்குது, அது ஒரு ஒரு வேர்ட் வச்சு ஒரு கோட் வேர்ட் வச்சிருக்கும். ஓ இப்போ நான் உண்டியாளன்னு சொல்லி காட்டுறதுக்கு அது கோட் வேர்ட் வச்சிருக்கும் பழைய காலத்தில். இப்போ அந்த வேர்ட்டை சொன்னால் இந்த நீ வெண்டியாளன்ற மாதிரி அப்படியான வேர்ட் தான் இந்த ஈழு என்பதும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களும் இந்த விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவன். இனி வெப்சைட்டில் கண்ட கண்ட எல்லாம் மாற்றுவானால் இதான் உண்மைன்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பிறகு இந்த என்னது இந்த சரி இந்த நயினார் ஒரு அப்கிரேட் பண்ணின ஒரு இதுதான் புள்ளி என்கின்ற பட்டம். இதுக்கு டொப்பராக இருக்கிறார் முதலி என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாழ்க எங்களுடைய எல்லா மக்களும். இப்போ நான் இதுக்கு ஜெய் சத்திரியான்னு சொல்லி இவன் பஞ்சு கடிப்பார்கள். இதுகள் தேவையற்றது. மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்களோடு கதைச்சு அவர்களுடைய பிரச்சனைகளை ஏழுவானால தீர்த்து இந்த இலங்கை திருநாட்டுக்கு ஒரு நல்ல விடிவை கொண்டு வர வேண்டும் என்பதே நாங்கள் இலங்கையராக சிந்திக்க வேண்டியது. இது மட்டும்தான். இதை விட்டு நாங்கள் பாகுபாடுகளை ஏழுமானவு தவிர்ப்போம். இதை வந்து சிங்களத்திலே வந்து ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணி ஒழுங்காக ஒருவர் எனக்கு உதவுவார் என்றால் இதுதான் பிரச்சனை என்றால் இலங்கை ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக இன்னும் ஒரு ஐந்து வருடத்துக்குள் மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை ஆழ்வாப்பிள்ளை குருகுலராகி நான் இந்த வீடியோவோட சொல்லிக்கொண்டு உங்களுடன் வந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.